சகோதரர்களே, ஊடக நண்பர்களே, தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் அழகன் தமிழ்மணியின் காலை வணக்கம். நான் தயாரிப்பாளராவதற்கு முன்பு 1970இலிருந்து திரைப்பட உலகத்தில் இருந்தேன். கவிஞர் அவர்கள் என்னை இந்த திரையுலகத்திற்கு கொண்டு வந்து முதலில் நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகத்தான் ஜம்பு சாரிடம் வேலை பார்த்தேன், வின்சென்ட் சாரிடம் கேமராவில் வேலை பார்த்தேன், வெங்கட்ராமன் என்பவரிடம் எடிட்டிங் வேலை பார்த்தேன். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நான் வேலை பார்த்து கடைசியாக ப்ரொடக்ஷன் மேனேஜராகவும் சரணாலயம் என்ற படம் R Sundararajan direction, SNS Thirumal தயாரிப்பாளர், அந்த படத்திற்கு நான் வந்து தயாரிப்பு நிர்வாகியும் பணிபுரிந்து எல்லா இதுலேயும் நான் வந்து இப்போ கார்டு வாங்கி வச்சிருக்கேன். அதற்கு பிறகு நான் பத்திரிகையாளனாக உருவெடுத்து அலையோசை போன்ற பெரிய பத்திரிகைகளெல்லாம் நான் நிருபராக வேலை பார்த்தேன். 8 வருடங்கள் நான் பத்திரிகையாளனாகவும் உங்களோடு நான் பணிபுரிந்து வந்தான். இந்த தம்பியெல்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் எனக்கு தெரியும். நான் அதற்கு பிறகு என்னுடைய உழைப்பிலே நான் வந்து தயாரிப்பாளனாக மாறினேன். ஆகையால் நான் என்னதான் தயாரிப்பாளராக இருந்தாலும் என் அடிப்படை நான் ஒரு தொழிலாளி தான். இந்த தொழிலாளிங்கிற காரணத்தினால தான் நான் பல விஷயங்களை நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன் இந்த சங்கம் உருவாச்சுங்கிறதுக்கு நான் காரணம் சொல்லணும். 1968 இந்த பெப்சிங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு MB Srinivasan music director, அவர் நிமாய் கோஷ், சர்மா, ரங்கராஜன், ஜூடோ ரத்னம் இது போன்ற மாமனிதர்களுடைய உழைப்பு அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. அப்போல்லாம் வந்து நமக்கு மீடியா கிடையாது, ஒரு இது கிடையாது, பத்திரிகை கூட வந்து ரொம்ப ரேராக செய்தி போடுற நேரத்தில் இவங்க எல்லாரும் வந்து உழைச்சி இந்த பெப்சிங்கிறத ஒன்றை உருவாக்குனாங்க. சலில் சௌத்ரி மியூசிக் டைரக்டர் கல்கத்தாவிலிருந்து இங்கே வந்து உட்கார்ந்து உசிலை சோமநாதன் ரூமில் உட்காந்துருப்பார். இவங்களை எல்லாம் கூப்பிட்டு அவர் தான் கோஆர்டினேட் பண்ணி இந்த பெப்சி என்ற ஒரு இதை உருவாக்கியவர்கள் அந்த பெரிய பெரிய மனிதர்கள் தான். அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பெப்சி உருவாகும் பொழுது வேறு எங்கேயுமே வந்து கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, எல்லாம் கிடையாது. எல்லா மாநிலத்தைச் சேர்ந்த தயாரிப்பாளர்களும் டெக்னீஷியன்ஸ்களும் டைரக்டர்களும் எல்லாரும் சென்னையில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்கள் பூராவுமே இங்கே பிறந்து வளர்ந்தவர்கள், இங்கேயே படித்தவர்கள். அதுபோல நேரத்தில் இந்த தென்னிந்தியங்கிறது ஏன் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை, எல்லாருமே இங்கே இருந்தாங்க. அதனால தென்னிந்திய தொழிலாளர் சம்மேளனத்தை அப்பொழுது உருவாக்குனாங்க. இது வந்து நடந்து காலங்காலமாக நடந்துகிட்டே வந்துருந்துச்சு. இது ஆரம்பிக்கின்ற போதெல்லாம் செல்வமணி என்ற ஒரு நபர் பிறக்கவே இல்லை.
அந்த நேரத்திலே வந்து இதை ஆரம்பித்து அவர்கள் வந்து உழைப்பிலே இது கொண்டு வந்து தொழிலாளர்களை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து தயாரிப்பாளர்களுக்கு பெரும் உதவியாக இருந்து செய்த ஒரு சங்கம் தான் இந்த ஃபெடரேஷன், இந்த கூட்டம், இந்த செல்வமணி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெப்சி. ஆனால் இன்னைக்கு காலம் மாற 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 எல்லாமே மாறி போயிடுச்சு. இப்போ தென்னிந்தியங்கிறது போய் கேரளாவில் தனி தொழிலாளர் சங்கம் இருக்குது, ஆந்திராவில் தனியாக இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்க வந்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கங்கள் கூட வந்து தமிழ்நாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு அவ்வளவு இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஆந்திராவில் வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைப்பில் இந்த சீக்காவிலிருந்து ஒரு கேமராமேன் கார்த்திக்னு ஒருத்தர், அவர் வந்து அங்கே வந்து தொழில் போகிறார். உடனே அந்த சங்கம் அங்கே வந்து அவரை வந்து நீங்கள் இது வேலை செய்யக்கூடாது, எங்களுடைய சங்கத்திலிருந்து நீ வந்து பர்மிஷன் வாங்காமல் எப்படி வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேமராமேன் அசோசியேஷன் அங்கே வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய யூனியன். அவர் சொல்கிறாரு, நான் சீக்காவில் மெம்பராக இருக்கிறேன்னு அந்த கார்டை எடுத்து கேட்குறாங்க. நான் சீக்காங்கிறது ஆல் இண்டியா பூராவுக்கும் எங்களுக்கு இது வந்து சொல்லுங்க, இது யார் இந்த சீக்கானா என்னன்னு கேட்குறான். அது பூரா வீடியோவாக இருக்குது, அது உங்களுக்கு தேவைன்னாலும் நான் அந்த வீடியோ கூட சொல்றேன். காட்டிட்டு இந்த கார்டு எங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் வேலை செய்கிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கட்டிட்டு எங்கள் சங்கத்து யூனியன் சங்கத்தை கட்டிட்டு நீ வந்து வேலை செய்ய சொல்கிறாங்க. 4 நாள் வேலைக்கு 40,000 ரூபாய் அந்த கார்த்திக்ன்ற கேமராமேனுக்காக அந்த தயாரிப்பாளர், தமிழ் தயாரிப்பாளர் கட்டி அந்த ஆந்திராவிலே படப்பிடிப்பை முடித்து கொண்டு வந்தாங்க. இந்த சீக்கா என்ன செய்தது, இந்த பெப்சி என்ன செய்தது? அந்த கேமராமேனுக்குரிய இதை வாங்கி கொடுக்க முடிஞ்சது அவங்களால? தென்னிந்தியா என்று பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் தென்னிந்தியாவில் எங்க போனாலும் அந்த அவமானம் பட்டுக் கொண்டிருக்கான் நம்முடைய தொழிலாளிகள். ஆனால் இங்கே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய சுயலாபத்துக்காக வேண்டி பேசிக் கொண்டிருக்கிறீங்க. அதனால்தான் இந்த தென்னிந்தியங்கிறதை விட்டு தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு உருவாவதற்கு காரணம் எங்களுடைய அவமானங்கள். மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது அவமானங்கள். ஆனால் அதே ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கமும் இப்பொழுது எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இன்னும் நாங்கள் சங்கம் ஆரம்பிக்கிறது இப்பொழுதுதான் வந்திருக்கிறோம். ஆனால் அதற்குள்ளே ஒவ்வொரு இடத்துல இருந்து எங்களுக்கு வருது, நாம் ஒற்றுமையாக இருக்கலாம், நாங்கள் எங்களுடைய தொழிலாளர்கள் உங்க ஊருக்கு வரும்பொழுது நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள், உங்களுடைய தொழிலாளர்கள் இங்கே வரும்போது நம்ம ஒரு கூட்டாக 4 மாநிலமும் சேர்ந்து ஒரு கூட்டாக இருக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிற எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்று ஆந்திராவிலிருந்து எங்களுக்கு கூப்பிட்டு போன்ல பேசினாங்க. கேரளாவில் முதல்ல பேசினாங்க. அதனால் நம்முடைய தொழிலாளர்கள் இங்கு வந்து ஒரு தொழிலாளர்னா தொழிலாளராக இருக்கணும். அந்த தொழிலாளர்களை பூராமே அடிமையாக வைத்திருக்க கூடாது. ஒரு 25,000 பேர்னு சொல்றீங்க. இந்த 25,000 பேர் இருக்கக்கூடிய உங்க சங்கத்துல புதிதாக வந்து விஸ்காம்ங்கிற படிப்பு அப்ப இல்லை. இன்றைக்கு எல்லா கல்லூரியிலையும் விஸ்காம் இருக்குது. இளைஞர்கள் பூரா படிச்சுட்டு வந்து தனக்கு தொழில் எங்க பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை வேலைக்கு போய் சேரலாம்னு சொன்னா உங்க யூனியனுக்கு போனா, கேமரா யூனியனுக்கு போனீங்கன்னா 5 லட்சம் ரூபா.
டெபாசிட் கட்டுங்கிறான். எல்லா யூனியனுக்கும் வெறும் மேக்கப் யூனியனுக்கு போனா 1 லட்சம் ரூபா, லைட்மேன் வேணும்னு சொன்னா 10 லட்சம் ரூபா. இப்படி வந்து நீங்க டெபாசிட் கட்டினா தானே பணம் இருந்தா கூட அதை கட்டிட்டு போய் அவனுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு வேணும்ல. அந்த படிச்ச படிப்புக்கு ஒரு வேல்யூ இல்லைல்ல. அப்ப அந்த படித்த இளைஞர்களுக்கெல்லாம் எப்படி வேலை கொடுக்கறது? நீங்கள் இந்த வச்சிருக்கிற இந்த 25,000 பேர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர புதிதாக வர்றவர்களும் எத்தனை பேர் நீங்க வேலைக்கு எடுத்துருக்கிறீங்க? இந்த வேலைக்கு எடுக்கணும்னு சொன்னா நீ 10 லட்ச ரூபா கட்டணுங்கிற கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கும்? எங்க செய்ய முடியும்? இப்ப என் பேரனே விஸ்காம் படிச்சுட்டு முத்தையா அசிஸ்டண்டா இருக்கிறான். இன்ன வரைக்கும் அவன் வந்து டைரக்டர் யூனியன் ஆக முடியல. ஏன்னா 5 லட்ச ரூபா கட்டணும். அப்படி இருக்கிறதுனால தான் இந்த தொழிலாளர்கள் ஏன் இந்த வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா, எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த மாநில தொழிலாளர்கள் அமைப்பு இருக்கு. அதனால தான் இதை வந்து இந்த இப்போ வந்து நாங்கள் இதை ஆரம்பிக்கிறோம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் அடிப்படை தொழிலாளியாக ஒவ்வொரு எல்லா இதுலையும் வேலை பார்த்துட்டு வந்ததுனால நான் இதை ஆரம்பிக்கிறதுக்கு இதில் வந்து விதை போட்டேன். அது இப்போ ஆலமரம் மாதிரி தழைச்சி வந்திருக்கு. அதுக்கு மூல காரணம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கொடுத்த ஊக்கமும் எங்களுக்கு ஆதரவும் தான். இந்த ஆதரவும் ஊக்கமும் இல்லை என்றால் நாங்கள் இந்த சங்கத்தையே நாங்கள் வந்து செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா எங்களை ஒடுக்குவதற்கும் எங்களை மிரட்டுவதற்கும் என்னென்ன வழியெல்லாம் இருக்கின்றோ அத்தனை. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிற அந்த கணபதி ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய பார்த்து அந்த பெப்சியிலிருந்து ஒரு 15-20 பேர் வந்து நிற்கிறான். வான்னு கேட்டேன், வா உள்ள வந்து பாரு, தைரியம் இருந்தா உள்ள வா, ஏன் வெளியில் நிற்கிறீங்கன்னு கேட்டா ஓடிட்டாங்க. இப்படி வந்து வந்து பயமுறுத்தி செஞ்ச ஒரு அமைப்பு இப்பொழுதுதான் நாங்கள் உருவாக்குறோம். காலத்தின் இதுல வந்து நீங்க எத்தனை யூனியன் வேணாலும் ஆரம்பிக்கலாம், அது கணக்கே இல்லை. ஒரு இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னு சொன்னா அதுல 10 யூனியன் இருக்கு. ஒரு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல ஒரு காலத்துல நான் வந்து அந்த வந்து யூனியன் ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்தேன். நான் ஆரம்பிக்கிறது ஒரே யூனியன், 6000 பேர் இருந்தாங்க, 12,000 பேர், 8 யூனியன் இருக்கு. அதனால யூனியன் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே இதே இல்லை. இந்த ஒரு போல நாங்கள் விதை போட்டு ஆரம்பிச்சிருக்க இந்த தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்களுடைய கூட்டமைப்பை கண்டு நீ பயந்து 16ஆம் தேதி அன்னைக்கு நீ ஸ்ட்ரைக்கு பண்ணி போராட்டம் சொல்றியே, வெக்கமா இல்லை உனக்கு? ஒரு குழந்தை இருக்கிற குழந்தையை நீ வளர்ந்து மரமாய் இருக்கிற நீ ஒரு சாதாரண ஒரு ஆரம்பிக்கிற ஒரு சங்கத்தை ஒடுக்க நினைச்சு அதுக்கு பயந்து போய் நீ போராட்டம் நடத்துறீங்கன்னா நீ என்ன ஆண்மகன்? நீ எத்தனை தொழிற்சங்கத்தில் எத்தனை போராட்டம் நீ நடத்திருக்கிற? உனக்கு என்ன தெரியும்? தொழிலாளர்களுடைய கஷ்டங்கள் உனக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாது உனக்கு.
ஆகையால் இந்த திரைப்பட தமிழ்நாடு திரைப்படங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தொழில் திறமை மிக்கவர்களுக்கும் ஒரு ஊக்கமும் ஆக்கமும் போட்டு அவங்க இந்த துறையில வந்து மிகச்சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சங்கம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோடு மட்டும்தான் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்வோம். வேற எந்த சங்கத்திலையும் நாங்கள் போய் நிற்க மாட்டோம். எங்களுக்கு அவங்களோட ஏன்னா தயாரிப்பாளர்களுடைய ஒரு ஆணி வேர் தாய் வீடு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தான். இன்னைக்கு அதில் வந்து 1600 பேர் தயாரிப்பாளர்களுக்கு இருக்காங்க. அதில் வந்து இல்லாதவங்க 4000 பேர் இருக்காங்க. மொத்தம் 5-6,000 பேர் இருக்காங்க. இப்போ இந்த சங்கத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்க நானும் இப்போ படம் எடுத்து பாதிக்கப்பட்டவன். இப்போ ஒரு படம் எடுத்து இந்த 2 நாள் ஆகுது, இன்னும் வந்து நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். அதில் வச்சு பண்ணியிருக்கேன் இந்த படம் போராட்டம். இந்த பெப்சியிலேருந்து எவ்வளோ போராட்டம். கொடைக்கானல் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. டான்சர்ஸ் ஒரு வெறும் 10,000 ரூபாய் கொடுக்காத இந்த சாமிநாதன் நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். வெறும் 10,000 ரூபாய் நான் அனுப்புறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே போய் உட்காந்துருக்கோம். 60 பேரும் ஆள் அனுப்பல. கடைசியாக அப்புறம் கொண்டு போய் பணத்தை கட்டி எல்லாம் பண்ணிட்டு ராத்திரி ராத்திரி கார் வச்சு அழைச்சிட்டு போற வேண்டிய நிலைமைக்கு ஆளாகும். இப்படியெல்லாம் வந்து துரோகம் பண்ற இந்த சங்கம் வந்து பெப்சிங்கிறத வந்து ஒதுக்கி நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் சங்கம் ஆரம்பிக்கிறது தயாரிப்பாளர்களுக்கு உற்ற துணையாக நாங்கள் இருப்போம். செலவு இனங்களை நாங்கள் வந்து பாதியாக குறைப்போம். எங்கள் தொழிலாளர்களுக்கு உரிய பணம் சம்பளமும் நான் தயாரிப்பாளர் பெற்றுக் கொடுப்பேன். அதே நேரத்தில் அவர்களை வந்து நாங்கள் வந்து மிரட்டியோ உருட்டியோ எந்த காரணத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் சகோதரர்களாகவும் தான் அவங்களோட பாவிச்சு நாங்கள் அவங்களோட இருப்போம். அதனால் இந்த சங்கம், இந்த தமிழ் திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்புங்கிறது மக்களை, அதை வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஊக்குவித்து அவங்களுக்கு கொடுக்கணும். விஸ்காம் படித்தவங்களை நிறைய பேர் இப்போ நாங்கள் இதில் வேலைக்கிறோம். 5000 அப்ளிகேஷன் இது வரைக்கும் போயிருக்கு. அது கிட்டத்தட்ட 3000 அப்ளிகேஷன் எங்களுக்கு வந்துருச்சு. இன்னும் மீதி வந்துகிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த சங்கம் வந்து நாங்கள் பெப்சியை வந்து எதிர்த்தோ செஞ்சோ இல்லை, எங்களுக்கு நாங்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் ஆரம்பிக்கின்றது இந்த சங்கம், இந்த கூட்டமைப்பு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் எங்கள் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பதற்காகவும். அதே மாதிரி ஒரு நாலே நாலு இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை வழங்கிட வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் யூனியனில் லட்சக்கணக்கில் கட்டணம் செலுத்தி உறுப்பினராக சேர முடியாத சூழ்நிலை உள்ள சினிமாவில் சாதிக்க துடிக்கும் விஸ்காம் படித்த இளைஞர்களை ஊக்குவித்து சினிமாவில் சாதிக்க வைக்க வழிகாட்டியாய் இருக்கவே இந்த தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. அதனை வேண்டாம் என்று ஏன் செல்வமணி அவர்கள் கூறுகிறார்கள்? அடுத்து தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தில் 25,000 தொழிலாளர்கள் உள்ளார்கள் என்று கூறும் சம்மேளன தலைவர் திரு செல்வமணி அவர்களே, தொழிலாளர்கள் என்பவர்கள் தினப்படி வாங்குபவர்கள் என்பது தங்களுக்கு தெரியாதா? இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எழுத்தாளர்கள், எடிட்டர், இசையமைப்பாளர்கள் இவர்கள் எல்லோரும் தினப்படி வாங்கும் தொழிலாளர்களா? அவர்களை எப்படி தினப்படி வாங்கும் தொழிலாளர்கள் என்று கூறுகிறீர்கள்? அப்படியானால் கிரியேட்டிவ் டிபார்ட்மெண்டில் உள்ளவர்களும் தினப்படி வாங்கும் தொழிலாளர்களா? தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்னொரு அங்கம் என்று கூறும் திரு செல்வமணி அவர்களே, தயாரிப்பாளர்கள் நன்றாக இருந்தால்தான் தொழிலாளர்கள் நன்றாக இருப்பார்கள் என்ற அடிப்படை தெரியாதவரா நீங்கள்? தயாரிப்பாளர்கள் தான் நமக்கு வேலை வழங்கும் முதலாளிகள். அப்படி இருக்கையில் அனைத்து துறையிலும் தயாரிப்பாளர்கள் தான் அரவணைத்து காத்து வருகிறார்கள். அதற்கு உதாரணமாக விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் தலைவராக உள்ள திரு கே ராஜன் ஒரு தயாரிப்பாளர், திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் திரு அபிராமி ராமநாதன் ஒரு தயாரிப்பாளர், நடிகர் சங்கத்தின் தலைவர் திரு நாசர், செயலாளர் திரு விஷால், துணைத் தலைவர் திரு கருணாஸ் தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு கே பாக்கியராஜ் தயாரிப்பாளர், திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் திரு ஆர் வி உதயகுமார் ஒரு தயாரிப்பாளர், மேனேஜர் யூனியன் தலைவர் திரு பாலகோபி அவர்களும் தயாரிப்பாளர், சின்னத்திரை கூட்டமைப்பு தலைவர் திரு ஹரிராஜன் அவர்களும் தயாரிப்பாளர், PRO union தலைவர் திரு விஜயமுரளி அவர்களும் ஒரு தயாரிப்பாளர். அவ்வளவு ஏன், மூன்றாவது முறையாக தொழிலாளர் சம்மேளனத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் திரு RK Selvamani அவர்களே தயாரிப்பாளர் தான். அவ்வளவு ஏன், உங்கள் சம்மேளனத்தில் இணைக்கப்பட்டுள்ள பிற யூனியன்களின் திரைப்படம் தயாரித்த தயாரிப்பாளர் உள்ளார்கள் என்று ஏன் உங்களுக்கு தெரியவில்லை? தயாரிப்பாளர் மீது இவ்வளவு வெறுப்பு காட்டும் திரு செல்வமணி அவர்களே, ஒரு திரைப்படத்தின் தயாரிப்பாளர் தான் பல தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்துகிறார். உங்களுக்கு தெரிந்தும் தெரியாததும் நடிக்கிறீர்களா? இவைகளுக்கு மட்டும் நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.